ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் friends. Friends welcome to my channel. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் வந்து தீபாவளிக்கு முன்னாடி ஒரு ட்ரிப் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்ன சொன்னேன்னா, சோப் ஆயிலு, பினாயிலு, கம்போட்ரு, சாம்பிராணிலாம் போடுறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் நீங்களும் எனக்கு கமெண்டில் போட்டிருந்தீங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுறோம், பண்ணுங்க தைரியமாக அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது கேட்டுட்டு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறமா அது வந்து நான் வந்து தீபாவளி கழிச்சு தான் நான் கொஞ்சம் ஆர்டர் போட்டு வந்துச்சு. ஆனால் தீபாவளி கழிச்சு தான் ரெண்டா போடுவேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அது அதுவும் ஒரு வகையில் நல்லதாக போச்சு நமக்கு. ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, நான் கொஞ்சமாக ஆர்டர் போட்டது வீட்டில் இருந்ததில் அதை நான் பக்கத்தில் தெருவில் பக்கத்து தெருவில் எல்லாமே கொடுத்தேன். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாங்கன்ட்டு. வாங்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து ரெண்டாவது வாங்குற மாதிரிக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் தந்த சோப்பாயில் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்து வராது போல் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னென்னு கேட்டேன். அவ்வளோவா அழுக்கு போ முதல்ல அவங்க சொன்னது என்னென்னா, அவ்வளோவா அழுக்கு போன மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் நல்ல பொருளாக கொடுக்கணும். ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. சரி, மக்களுக்கு பிடிக்காத ஒரு பொருளை நம்ம வந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற உறுதியாக இருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு நல்ல பொருளாக கொடுத்தா தான் அவங்க ரெண்டாவது நம்மகிட்ட மறுபடியும் மறுபடியும் வாங்குறதுக்கு வந்து அந்த பொருள் தரம் நல்லா இருக்கணும். அப்போ தான் அவங்க மறுபடியும் நம்மகிட்ட கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துருச்சு. ஆனால் ரெண்டாவது நான் ஆர்டர் போடவே இல்லை அதை. இப்போ வந்து சரி அது வேண்டாம், ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி கொஞ்சம் பேக்கு போட்டேன். ஆனால் அது வந்து இங்கே இங்கேயே வாங்கிக்கிட்டாங்க, கொஞ்சம் தான் கிடக்குது. நான் அதையும் காமிக்கிறேன் உங்ககிட்ட. அப்புறமா வந்து இப்போ வந்து நான் வந்து ஃபர்தா ஃபர்தா சாலு, அப்புறமா நைட்டி இவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் இருக்குது, நான் போட்டு விட்றேன். நான் வந்து இந்த ஏடிஎம் கார்டுக்கு எழுதி கொடுத்தா அது இன்னும் வரல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சகோதர சகோதரிகளை நான் உங்கள்கிட்ட மறுபடியும் மறுபடியும் வேண்டிக்கொள்வது ஒன்று ஒன்று தான், எனக்கும் ஒரு ஆறுதல் தாங்க, எனக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களே நம்பி தான் பொருள் எடுத்திருக்கேன். என்னோடய கஷ்டம் உங்களுக்கு தெரியும். நம்ம நார்மலான ஒரு ஃபேமிலி தான், உழைத்தால் தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம், நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் சரி உங்களை நம்பி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் எல்லாருமே எனக்கு ஆறுதலாக பேசியிருந்தீங்க. நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தரோம்னு சொல்லிட்டு. அதே போல் நான் இப்பவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த நான் உங்களை நம்பி கொஞ்சம் பொருள் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஏடிஎம் கார்டு வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துட்டுனா கண்டிப்பாக நான் போட்டு விடுவேன். அதுக்கு முன்னாடி நான் பொருள் நாளைக்கு இன்றைக்கி வந்துடும், நான் அதை கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் போட்டிருந்தேன். அது நாளைக்கு இன்றைக்கி வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கன்ஃபார்மாக வந்துரும்னு இருக்காங்க, என்னன்னு தெரியல. நான் வந்தோடனே உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். ஏடிஎம் கார்டு வந்தோடனே தான் நான் வந்து போட முடியும் ப்ராப்பராக அப்படிங்கிறதுக்காக தான் உட்காந்துட்ருக்கேன். அதனால் எனக்கும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். நம்பி எத்தனையோ பேர்கிட்ட நீங்கள் வாங்குறீங்க பொருள், எனக்கு என்கிட்டையும் வாங்குங்க நம்பிக்கையோட இந்த இது இந்த பதிவை உங்கள் போட்டிருக்கேன். பார்த்துட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாவது எனக்கு நான் வந்து க ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான், அதில் கொஞ்சம் ஆர்டர் போட்டிருக்கேன். உங்களை நம்பி எனக்கும் ஆதரவு தாங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நான் உங்கள்கிட்ட தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். நான் பொருள் போட்டேன், இன்றைக்கி நாளே கண்டிப்பாக வந்துடும். நான் வந்து ஏடிஎம் கார்டு வந்தோன்னே கண்டிப்பாக போடுறேன். நான் ஒன்லி ஃபர்தா, சாலு, அப்புறமா நைட்டி எடுத்திருக்கேன். இப்போ மூணு தான் நான் போட்டிருக்கேன். இந்த மூணுக்கு எனக்கு நீங்கள் வந்து ஆதரவு தரணும். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். உங்களே நம்பி தான் நான் அந்த ஃப்ரா இது ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதனால் கண்டிப்பாக நான் போடுவேன், லைவ் போடுவேன். அதாவது வந்து நான் வந்து நீங்கள் இந்த வீடியோ எனக்கு பார்த்துட்டு நிறைய ஷேர் பண்ணணும், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க, என்னோடய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். மறுபடியும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் உங்களே நம்பி தான் எடுத்திருக்கேன். மறுபடியும் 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 சொல்ல தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் ஃபைனான்ஸ் போட்டு தான் அதை எடுத்திருக்கேன். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட கேட்குறேன். எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அந்த அக்காவுக்கு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். பொருள் போடுறேன், அதை நீங்கள் வாங்கிட்டு எனக்கு உள்ள இல்லை எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி தந்தால் போதும். பாருங்கள், நான் வந்து ரொம்ப ப்ரைஸ்லாம் எடுக்கலை, கம்மியான ஒரு இதில் தான் எடுத்திருக்கேன். அதை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டி நல்லா இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களையும் நம்பி இருக்கிறேன், கை விட்டுறாதீங்க. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.